ஒரு ஊரில் ராஜ் மற்றும் ராம் என இரு நண்பர்கள் விவசாயம் செய்து வாழ்ந்து வந்தனர். ராம், இந்த பருவமழை தவறியதால் பயிர்களெல்லாம் வாடிக்கொண்டிருக்கிறதே. கவலைப்படாமல் இரு ராஜ். கடவுளை நினைத்து நம்மால் முடிந்தவரை நாம் முயற்சி செய்யலாம். இல்லை ராம், போன வருடம் நல்ல மகசூல் கிடைத்தது. விற்பனை விலையும் அதிகமாக இருந்தது. அப்போதெல்லாம் எனக்கு நல்ல நேரமாக இருந்தது. ஆனால் இந்த ஆண்டின் தொடக்கத்திலிருந்தே எனக்கு நேரம் சரியில்லை. தொட்ட முயற்சிகளெல்லாம் தோல்வியாகவே உள்ளது. எல்லாம் நான் முன்பு செய்த பாவங்களின் பலன். ராஜ், பாவ புண்ணியங்கள் மீது பழி சொல்லாதே. மழையால் நீ மட்டும் பாதிக்கப்படவில்லை. நம் ஊரில் உள்ள அனைவருக்கும் இதே நிலைதான். கடவுளை வணங்கிவிட்டு நாம் வயல்வெளிக்கு கிளம்பலாம். கடவுள் என்றும் தம்மை வணங்குபவர்களை கைவிட மாட்டார். நமக்கு நல்ல வழி காட்டுவார். அங்கே என்ன கூட்டம்? யார் இவர்கள்?
நாங்கள் அரசாங்கத்தின் வேளாண் கழகத்தில் இருந்து வந்துள்ளோம். சொட்டு நீர் பாய்ச்சனம் மற்றும் குறைந்த நீரில் எவ்வாறு விவசாயம் செய்வது என்பது பற்றி சொல்லித்தரப்போகிறோம்.
எங்களது தென்னந்தோப்பு வாழைத்தோப்பு எல்லாம் நீரில்லாமல் வாடுகின்றது.
நாங்கள் என்ன செய்வது? மழை இல்லாத காலங்களில் மரங்களுக்கு 3 அடி தூரத்தில் ஒரு பானையில் துளைகள் இட்டு ஒரு துணியினை உள்ளே வைத்துவிட்டு வாரம் ஒரு முறை நீரினால் நிரப்பினால் போதும், மரங்கள் நல்ல பலன் தரும்.
அனைவரும் அதிகாரிகளின் ஆலோசனைப்படி செய்து அதிக மகசூலை பெற்று மகிழ்ந்தனர். ராஜ், கடவுளின் கருணை இப்போது புரிந்ததா? பாவ புண்ணிய பலன்கள் முயற்சியுடன் கடவுளை உணர்ந்து வழிபடுபவர்களுக்கு என்றும் வராது. ஆமாம், உண்மைதான். இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. நல்வினை தீவினை என்பவை ஆண்டவனின் புகழை உணர்ந்தவருக்கு என்றும் வாராது.